நீர் துன்பத்திற்குள்ளாக வேண்டும் என்பதற்காக இந்த குர்ஆனை உம் மீது நாம் இறக்கி அருளவில்லை. இதுவோ அஞ்சுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு நினைவூட்டுதலாகும். கருணை மிக்க இறைவன் ஆட்சி பீடத்தில் அமர்ந்துள்ளான். வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவற்றிற்கும் அவற்றிற்கிடையே உள்ளவற்றிற்கும் மற்றும் மண்ணுக்கடியில் உள்ளவற்றிற்கும் அவனே உரிமையாளனாவான். நீர் உம்முடைய சொற்களை உரக்க கூறும், ஆனால் ரகசியமாக பேசுவதையும் ஏன் அதைவிட மறைவானவற்றையும் நிச்சயமாக அவன் அறிகின்றான். அவன்தான் அல்லாஹ், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அவனுக்கு மிகவும் அழகிய பெயர்கள் உள்ளன. இதை பார்த்துதான் குறைஷிகள் ஓடிட்டு இருந்தாங்களா?